போது தண்ணீரை குடிச்சிட்டு அதன் வழுக்கையை நம்ம எல்லாருமே தூக்கி எறியோம். ஆனால் உண்மையில் இளநீர் வழுக்கை பல்வேறு ஆரோக்கிய நன்மைகள் நிறைந்ததாகும். இந்த இளநீரில் உள்ள தேங்காயை உட்கொள்வதால் கிடைக்கும் நன்மைகள் சிலவற்றை பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இளநீர் வழுக்கையில் மாங்கனீசு, தாமிரம், செலினியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம் மற்றும் இரும்புச்சத்து போன்ற பல்வேறு தாதுக்கள் நிறைந்துள்ளது. இவை அனைத்துமே உடல் ஒட்டுமொத்த ஆரோக்கியம் மற்றும் செரிமானத்தை பராமரிக்க உதவுகிறது. எடை இழப்புக்கு உதவுகிறது. தேங்காய் சதை பகுதியை சரியான அளவில் சாப்பிட்டு வருவதன் மூலம் உடல் எடையை குறைக்கலாம். இதில் உள்ள நார்ச்சத்துக்கள் மற்றும் நல்ல கொழுப்புகளை காரணமாகும். இது வயிறு நிரம்பிய உணர்வை அளித்து உடல் எடையை குறைக்க உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. தேங்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் போன்றவை உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. இவை நோய்களை எதிர்த்து போராட உதவுகிறது. இளநீர் குடித்த பிறகு வழுக்கை தேங்காயை சாப்பிடலாம். செரிமான ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. தேங்காயில் அதிக அளவு ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளது. இது செரிமான ஆரோக்கியம் மற்றும் குடல் ஆரோக்கியத்துக்கு உதவுகிறது. இளநீர் தேங்காயில் உள்ள கொழுப்புகள் சிறு குடலால் உறிஞ்சப்பட்டு ஆற்றலாக மாற்றப்படுகிறது. வாய் ஆரோக்கியத்துக்கு பயன்படுகிறது. இளநீர் தேங்காயில் உள்ள நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகள் வாயிலிருந்து பாக்டீரியா தொற்றுக்களை தடுத்து வாய் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. துவாரங்களை தடுக்கிறது. மேலும் பற்கள் மற்றும் ஈறுகளை பலப்படுத்துகிறது. நீரேற்றமாக வைப்பதற்கு உதவுகிறது. இளநீர் தேங்காயை கோடை காலத்தில் சாப்பிடுவது சிறந்த தேர்வாக அமைகிறது. ஏனெனில் இது உடலுக்கு குளிர்ச்சியூட்டும் விளைவை தருகிறது. இது உடலுக்கு ஆற்றலை மீட்டெடுப்பதுடன் நீர்ச்சத்தை மீட்டெடுக்கவும் புத்துணர்ச்சி ஊட்டும் பண்புகளை வழங்கவும் உதவுகிறது. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதுங்க.